அல்லாஹ்வுடைய பரீட்சை பல ரூபத்துல வரலாம். போன வாரமும் சொன்னோம், ஒரு பெரியார் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பரீட்சையில நீங்க பாஸா ஃபெயிலான்னு தெரியணும்னு சொன்னா, உங்களுடைய ஈமானுடைய தரஜா எப்படி அறியணும்னு சொன்னா, ஃபஜ்ர் தொழுகையில நீங்க எப்படி நடக்கிறீங்கன்னு பார்த்துக்குங்க. ஃபஜ்ர் தொழுகை தான் உங்களுடைய ஈமானுக்கு மதிப்பெண் போடக்கூடிய முதல் அளவுகோல். இந்த ஃபஜ்ர் தொழுகைக்கு நீங்க கரெக்டா வர்றீங்கன்னு சொன்னா உங்க ஈமான் சரியா இருக்குதுன்னு அர்த்தம். ஃபஜ்ர்ல சரியா வரல நீங்க முனாஃபிக்குன்னு அர்த்தம். இது யார் சொன்னது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. நாம சொல்லல, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அப்ப ஃபஜ்ர் தொழுகைக்கு வராம இருக்க நம்ம 1000 காரணம் சொல்லுவோம். நான் பயணத்திலிருந்து ராத்திரி 1 மணிக்கு தான் நான் வந்தேன், குளிர் கடுமையாக இருந்தது, ரொம்ப என்னென்னவோ காரணங்கள் சொல்லுவோம். ஆனா அதே ஃபஜ்ர் நேரத்தில் ஒரு 1000 ரூபா ரேஷன் கடையில் கொடுக்குறாங்கன்னு சொன்னா அப்ப நம்ம கியூவை பார்க்கலாம். அப்ப ராத்திரி நாம 1 மணிக்கு படுத்த கஷ்டம் அப்ப தெரியாது. அந்த 1000 ரூபா வாங்குறதுக்காக காலையில் இருக்கிற அந்த கடுமையான பனியோ குளிரோ நமக்கு அப்ப தெரியாது. அந்த 1000 ரூபா பணம் நமக்கு பெருசா இருக்குது, ஆனா ஃபஜ்ர் தொழுகை நமக்கு லேசாக இருக்குது. இதுதான் பரீட்சை. இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், ஃபலயஅலமன் அல்லாஹு அல்லதீன ஸதகு, யார் உண்மையாளர்கள் யார் பொய்யர்கள் என்று அறிய வேண்டுமாக. அல்லாஹ் சில கஷ்டங்களை நமக்கு தருகிறான். இந்த கஷ்டங்களை வைத்து தான் உங்களுடைய ஈமானில் நீங்கள் உண்மையாளர்களா பொய்யர்களா என்பது.